இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 322 071, சரிங்களா? ஸோ 19/1/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 402 226, சரிங்களா? 226. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோவில் சொல்கிறது வீடியோ ஃபுல்லாக தெளிவாக கேளுங்க. ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான் வரும். நம்ம என்ன சொல்கிறது தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் நம்ம மேட்ச் பண்ண முடியும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் மிஷின் நம்பர் டெய்லியும் எடுத்து கொடுத்து கரெக்டாக கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஒரு 5 நிமிஷம் நான் அதாவது கொஞ்சம் வெளியே இருந்தனால எடுத்து கொடுக்க டிலே ஆனிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 226க்கு நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 6 7னே கொடுத்துருந்தேன். நான் மிஷின் நம்பரில் மிஷின் நம்பர் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், 6 7னே கொடுத்துருந்தேன், சரிங்களா? 6 7 7 6ன்னு கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா போர்டு அப்படி தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 7ஆம் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து 2ஆம் நம்பராக பவர் எடுத்துட்டாங்க, சரிங்களா? கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எடுத்து கொடுத்ததுனால இல்லைனா ஒரு செட்டு மாற்றி கூட கொடுத்துருப்பேன். அதுக்காக தான் சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? அப்போ ஏதோ நம்ம மிஷின் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணணும்னா நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் தான் நமக்கு நல்லா தெளிவு தரும். ஏன்னா வீடியோவில் நம்ம எப்படி கொடுத்துருக்குன்றதை பார்த்து நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா மட்டும் தான் மிஷின் நம்பர் கரெக்டாக மேட்ச் பண்ணி நம்ம திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? நான் எப்படி கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 2 6க்கு, சரிங்களா? இங்கே 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? எப்பயுமே நம்ம இங்கே கொடுக்குற நம்பரை பற்றி பேச மாட்டோம். பட் 2ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சி போர்ட்லேயே ஒரு 2ஆம் நம்பர் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டை பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் ஒரு 2ம் சி போர்டில் ஒரு 2 நம்ம இங்கே மேட்ச் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சொல்கிறேன் நான், சரிங்களா? ஒரு போர்டு வந்து நம்ம சிங்கிள் போர்டு இங்கே நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து 7 தான் கொடுத்துருந்தோம் அதனுடைய பவர், சரிங்களா? ஸோ அந்த இங்கேயும் வந்து நம்ம 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதனுடைய பவர் எல்லாம் பவரில் தான் வந்து நம்ம சிங்கிள் போர்டு மிஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 62ன்னு ஒன்று கொடுத்துருந்தோம், சரிங்களா? 6ஆம் நம்பர் பூரா இந்த பக்கம் வச்சு தான் நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். 64, 69, 61, 62 கொடுத்துருந்தோம். இது 26ன்னு அடிச்சிருக்கு, சரிங்களா? கொடுத்தது வந்து நம்ம பவரில் கொடுத்ததுனால நம்ம இங்கே மேட்ச் பண்ணோம். 26ன்னு நமக்கு பிசி கொடுத்ததில் அடிச்சிருக்கு.
சரிங்களா? ஸோ இப்போ நேற்று சொல்லியிருந்தோம் ஒரு அரை நம்பர் அந்த பேட்டர்னில் மாதிரி ஒன்று சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டாம் நம்பர் வந்து நாளைக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருந்தேன். சரிங்களா? இந்த ரெண்டாம் நம்பர் கூட என்ன பேர் மேட்ச் ஆகுன்றதையும் சொல்லியிருந்தேன். ஸோ 4 2 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஆல்பர்ட் கொடுத்துருந்தேன். அதில் ரெண்டாம் நம்பர் தான் வருன்றதை இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? ஸோ மாசாக ஹீட் பண்ணி கொடுத்துருக்கு. ரெண்டாம் நம்பர் வந்து 2 போர்டு நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இது கூட ஒன்றாம் நம்பர் தான் சேருன்றதையும் சொல்லியிருந்தேன். இதனுடைய பவர் 6. சரிங்களா? ஈஸியாக 3 இங்கேயே நமக்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு தான் நம்ம இங்கே மேட்ச் பண்ணியிருந்தோம். 1 2 2 1ன்ட்டு. ஸோ 2 1 இதனுடைய பவர் 6. சரிங்களா? 2 6 அப்படின்றது பவரில் இங்கே வந்து 6ஆம் நம்பர் பவரில் போச்சு. மிஷின் நம்பர் வந்தப்போ 7ஆம் நம்பர் பவரில் போயிடுச்சு. அவ்வளோதான். அதை தான் நான் உங்களை மேட்ச் பண்ண சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா நான் கொடுத்த ஃபஸ்ட்டு 3Dயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? 2 2 1ன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இங்கே 2 2 1ன்னு கொடுத்துருக்கேன். இங்கே 2 2 9, அதாவது 2 2 2 கொடுத்து ஒரு 9 கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதை வச்சு நம்ம தெளிவாக பார்த்துருந்தா கூட 2 2 1 2 2 9ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 6ஆம் நம்பர் மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? 62ன்னு கொடுத்துருந்தோம். அதில் இதாக இருக்குது. இது வந்து டோட்டலாக ஒரு நம்பர் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் அதை வந்து நம்ம போர்டு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக வின்னிங் தட்டி தூக்கிருக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா வேறு எந்த இடத்துல அதே மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், நம்ம ஒரு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு 826. சரிங்களா? 2 6. அப்போ வந்து இதில் வந்து இதனுடைய பவர் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டு தட்டி தூக்கிருக்கலாம். சரிங்களா? இதை தான் கம்பேர் பண்ண சொல்கிறேன். 3 நம்பர் வந்துச்சு போட்டிருக்கோம். இது ஏபி பாஸ் பண்ணியிருக்கு, 2 நம்பர் ஏபி பாஸ் பண்ணியிருக்கு. அது கூட பிசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏபியும் பாஸ் பண்ணியிருக்கோம், பிசி நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம் 2 2க்கு. சரிங்களா? அது இல்லாமல் ஆல் போர்டு 2ஆம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம 62ன்றதை நம்ம மேலேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனலை நான் ரெகுலராக டெய்லி வின்னிங் கொடுக்குறேன். நான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ எடுத்து போட்டால் கூட நம்ம கம்மியாக இது பண்ணி நம்ம கொடுக்கணும். ஒரு காலையில் வீடியோ போட்டால் கூட அட்லீஸ்ட் நம்ம ஒரு 12 மணிக்கு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணால் கூட நம்ம அன்றைக்கி ஒரு வின்னிங் கொடுக்குறோம். ஒரு நைட்டே போட்டோம்னா கொஞ்சம் நல்லா டெப்த்தாக திருடி தட்டி தூக்குறோம். அர்ஜென்ட்டில் போட்டால் கூட நம்மளால் வின்னிங் கொடுக்க முடியுது. ஸோ அதுக்காக வந்து என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் பிடிச்சி என் சேனல் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ப்ளஸ் என் சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப், எந்த மாதிரிலாம் KL play பண்ணுறாங்களோ எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து தவறாமல் பாருங்கள். நம்ம டெய்லியும் ஒரு 3D win பண்ணுறது தான் நம்மளோட எய்ம். அதுக்குண்டான முயற்சி நான் எடுத்துருக்கேன், நான் போட்டிருக்கேன், நான் அதுக்கான ரிசல்ட்டையும் நான் கொடுத்துருக்கேன். கண்டினியூஸாக 3Dயில் நம்ம வின் பண்ணியிருக்கோம். எந்த சேனலில் இப்படி கண்டினியூ ஹேட்ரிக் வின்னிங்லாம் எடுப்பாங்கன்றதெல்லாம் தெரியல, நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். கொஞ்சம் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு உண்டானதை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்க்கலாம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 5 1 8 2 0 வந்திருக்கு. இதில் வந்து இந்த 2 0 ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான். அதேமாதிரி பி போர்டில் 4 5 7 0 1, இதுலேயும் இந்த கடைசியாக வந்த 2 நம்பரும் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான். சரிங்களா? சி போர்டில் 2 4 9 3 0 6ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ போன ட்ரிப் 3 8 6ஆம் நம்பர் அடித்து 3 8 6ன்னு கொடுத்துருந்தோம். அந்த 8ஆம் நம்பர் அடிச்சிருந்தது. ஸோ இந்த டைம் 0 கொடுத்துருக்கேன் நான் அதுக்கு. சரிங்களா? அதையும் நான் இங்கே விளக்கம் சொல்லிடுறேன். போன ட்ரிப் எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம அதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். இதை புதுசாக பார்க்கணும்னு சொல்லிடுறேன். எதுக்குங்க 5 நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, நம்ம சார்ட்டில் நம்ம எப்படி எடுக்கணும்னு ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அந்த ட்ரிக்ஸ் வீடியோ போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். எப்படியும் நம்பர் வந்து சார் நார்மலாகவே வந்து உங்களுக்கு 3 4 நம்பர் வந்துடும். எனக்கு 7 ஃபார்முலா இருக்குது. அதோட நான் மேட்ச் பண்ணி எடுக்கிறது தான் இந்த நம்பர்ஸ். சரிங்களா? ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வந்திருக்கும். சரிங்களா? நம்ம இதாக மேட்ச் பண்ணல, நம்ம என்ன நம்பர் போர்டில் வருதோ அதை எடுத்து கொடுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 1 8 சப்போர்ட்டுக்கு 2ஆம் நம்பர், பி போர்டில் 4 5 7 சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். சி போர்டில் 2 4 9 3 0 6 அப்படி எழுதியிருக்கேன். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம அதை சி போர்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அப்புறம் போர்டும் ஃபைனல், எல்லா போர்டும் ஃபைனல் பண்ணி தரேன், எது இம்பார்ட்டன்ட்டு. சரிங்களா? இப்போ ஒரு 3 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் என்ன இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கு 2 நம்பர் மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸ்பெஷல் சி போர்டு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வர நம்பர்ஸ். சரிங்களா? இப்போ இந்த இயருக்கு என்ன எடுக்கல, இப்போ தான் ஜனவரி போகுது. ஜனவரி முடிஞ்சு தான் நான் போன லாஸ்ட் வீக் 2023 இதில் ஆட் பண்ணணும். சரிங்களா? 2022 23 வச்சு நான் திரும்ப ஒரு சார்ட் எடுப்பேன். கண்டிப்பாக வந்து சி போர்டு வந்து 100% ஷோர் ஆகிட்டு ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது. ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாத ஒர்க் இருக்கிறதுனால டைம் இல்லாதனால கொஞ்சம் இருக்குது. ஏதாவது லீவ் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு திரும்ப இந்த சார்ட்டை அப்டேட் பண்ணி புதுசாக இது பண்ணிக்கலாம். ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஜனவரி முடிகிற வரைக்கும். சரிங்களா? இப்போ ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 6 அடித்து 4. சரிங்களா? இங்கே நமக்கு மேட்ச் ஆகுது. 2ஆம் நம்பர் ரிப்பீட், அந்த உள்ளக்கிற ரெண்டாம் நமக்கு 2ஆம் நம்பர் வருது. ஸோ 7 6 அப்படின்னு போகிறோம். ஸோ இங்கே நம்ம 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ 7ஆம் நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது. அந்த 7க்கு நம்ம 3 கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதை வந்து நான் சி போர்டு உங்களுக்கு நான் வந்து மார்க் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. புரியுங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ தவறாமல் வந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இதெல்லாம் வேண்டாம். ஃபுல்லாக நம்ம என்ன சொல்கிறன்றது தெளிவாக கேட்டு கூட ஒரு சின்னதாக A board, B board, C board எழுதிக்கிட்டு ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கணும் ஒரு 2 செட்டு அதை வச்சு மேட்ச் பண்ணி எழுதிக்கிட்டு நம்ம மெஷின் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருடி தட்டி தூக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்க 2 ஆப்ஷன் இருக்கக்கூடிய 2 நம்பர் போகிறேன். 2 4. சரிங்களா? 2 4 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் அதை போகிறேன். மூணாவதாக போகக்கூடிய நம்பர் வந்து ஒரு 9ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? 2 4 9 இந்த நம்பர் போயிட்டேன். ஸோ அடுத்ததாக நான் போகணும்னு நினச்சா 3 0 6. ஸோ இதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு நம்பர் விட்டுட்டு தான் இது பண்ணணும். சரிங்களா? ஒரு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் நம்ம விடுன்ற மாதிரி தான் இருக்குது. நான் 6ஆம் நம்பர் அடித்ததுனால ஸோ 6ஆம் நம்பர் ரிப்பீட் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கணக்கில் 2-3 இடத்துல மேட்ச் ஆகுது. சரிங்களா? 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறது மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டாக 2-3 ட்ரிப் வந்திருக்கு. ஸோ அதனால் நான் 6ஆம் நம்பரை விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு 3 0 போகிறேன். ஒரு வேளை 6ஆம் நம்பர் ரிப்பீட் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு அப்படியே வந்தாலும் நம்ம இன்றைக்கி கொடுத்த மாதிரி 1க்கு தான் 6 அடிச்சிருக்கோம். சரிங்களா? 1ஆம் நம்பர் தான் 2 2 1ன்னு கொடுத்துருந்தோம். இந்த 1க்கு தான் 6 அடிச்சிருக்கோம். ஸோ நாளைக்கு வந்தாலுமே ஒரு 1ஆம் நம்பர் அப்படியே கூட ரிசல்ட்டில் திரும்பி வரலாம். அது ஒரு செட்டு நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா?
ஸோ ஆறாம் நம்பர் ஏதாவது ஒரு போர்டில் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 64, 56 அந்த பேட்டர்னில் தான் அது மேட்ச் ஆகிற மாதிரி வருது. நீங்கள் ஆல் போர்டில் கூட அந்த ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணிக்கலாம், சி போர்டு பார்க்காம. சரிங்களா? இப்போ நம்ம பிசி நம்பர்ஸ் பார்த்துட்டு நம்ம ஆல் போர்டு பார்த்துட்டு நம்ம போர்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிசி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது அதுதான். அதனால் வந்து 42, 89, 30 0 வச்சு கொடுத்துருக்கோம். 29, 18. சரிங்களா? எட்டாம் நம்பர் ஒன்று கொண்டு வந்திருக்கு, ஒரு 3Dயில் வந்திருக்கு. சரிங்களா? 64, சரியா, 46 அப்படி கூட ப்ளே பண்ணலாம். 68, 86 அந்த மாதிரி ஆறாம் நம்பர் பின்னாடி வச்சிங்கன்னா 19, 39, 10. சரிங்களா? ஒருத்தர் கேட்டிருந்தார், 10 நம்பர் அவருக்காகவே கொடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு 4 செட்டு 5 செட்டு கொடுப்போம். அவர் பிசி மட்டுமே நான் தனியாக எடுத்து ப்ளே பண்ணுற கொடுங்கன்னாங்க. ஏன்னா பிசி வந்து நமக்கு நேற்றுலாம் நல்லா அடிச்சது. சரிங்களா? நேற்றுலாம் வந்து டேரெக்ட் பாஸ் பண்ணோம். ஸோ அந்த ஒரு ரிசிக்கு தான் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்தாலும் அதை மேட்ச் பண்ணுங்கள். அதை வச்சு இங்கே கம்பேர் பண்ணி இது பண்ணுறதுக்காக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நான் 2 1 போகிறேன். ஏன்னா 2 2ல் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் திரும்பவும் ரிப்பீட் வருதுங்க. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ரிப்பீட் வருது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ரிப்பீட் வருது. அது கூட வந்து நான் அந்த ஆறாம் நம்பருக்கும் ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? நம்ம இதை வச்சு தான் நம்ம ஆல் போர்டு நான் மேட்ச் பண்ண. நான் உள்ளே வரதை வச்சு நான் ஆல் போர்டு மேட்ச் பண்ண மாட்டேன். நான் எப்பயுமே உள்ளே வர நம்பரை வச்சு தான் நான் மேட்ச் பண்ணுவேன். சரிங்களா? உள்ளனா நம்ம இந்த நம்பரை வச்சு தான் மேட்ச் பண்ணுவேன், இதை பார்க்க மாட்டேன். ஸோ இதில் 2ல் ஒரு 2 வருது. இந்த 6க்கு 1ன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா இங்கே இருக்கிற 1ன்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து இதையும் பவர் எடுத்தால் 2 1. அதனால் வந்து அந்த 2 1 பேட்டர்ன் நான் திரும்பவும் இன்றைக்கி போகிறேன் நான். சரிங்களா? ஒருவேளை இதில் நமக்கு ஏதாவது ஒரு நம்பர் மாறும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 8ஆம் நம்பருங்க. சரிங்களா? 8ஆம் நம்பர். ஸோ 8ஆம் நம்பர் கூட இந்த 2ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் மிக்ஸ் ஆகி தான் நாளைக்கு ரிசல்ட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ சொல்லிடுறேன். அதேமாதிரி இப்போ நான் உங்களுக்கு வந்து நான் கொடுத்ததில் போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துறேன். திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வீடியோ வந்து பாருங்கள். நம்ம டெய்லி வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு பயன்படுத்திக்கோங்க நீங்கள். சரிங்களா? ஏ போர்டில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 5ஆம் நம்பர் வந்து ஷோராக இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? 5 1 8 வருது. சரிங்களா? 1 8 அப்படின்ற மாதிரி வருது. 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் வருது. ஸோ அடுத்தபடியாக போகிறது நான் ஒரு 1ஆம் நம்பர் போகிறேன். 8ஆம் நம்பர் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? ஏ போர்டு நம்ம கொஞ்சம் நிறைய நிறைய நம்பர்ஸ் வந்திருக்கு. அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் அங்கேயும் வந்து நல்ல ஒரு டாப்பாக தான் வருது. 5 4 ரொம்ப டாப்பாக வருதுங்க. சரிங்களா? அதை கூட நீங்கள் ஆல்போர்ட் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதை கூட நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா 5ஆம் நம்பர் இங்கேயும் வருது, அங்கேயும் வருது. அது கூட 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். தெளிவாக அதை கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? 5 4. சரிங்களா? 5 4 ஒரு 1ஆம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? 3 நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 3 நம்பர், அதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சி போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 2ஆம் நம்பர் வந்து ரொம்ப 100% ஷூராக இருக்குங்க. சரிங்களா?
அந்த ஒரு ரெண்டாம் நம்பர் திரும்புகிற மாதிரி இருக்குது. அது வந்து 100% வருது இங்கே. அதையும் போட்டுறேன் நான். ஒரு ரெண்டாம் நம்பர் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? அதே போல் தான் ஒரு நாலாம் நம்பரும். இது வந்து 2 in 1 pattern. C போர்டுக்கு 2 அல்லது 4 வரணும். மிஷின் நம்பரில் இறங்கிட்டால் மட்டும்தான் நம்ம யோசித்து மாற்றணும். மற்றபடி வந்து 2 4க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது திரும்ப திரும்ப நான் ரிப்பீட்டாக சொல்கிறதுக்கான காரணமாக தான். அடுத்தது 3 0 போகிறேன் நான். சரிங்களா? மூணாம் நம்பர், அடுத்தது வந்து 0 நம்பர் கொடுக்குறேன். அதாவது அடுத்தடுத்த ஆப்ஷனாக கொடுக்குறேன். 9ஆம் நம்பர் கணக்கில் இருக்குது, வந்திருக்கு. அதுவும் ஒரு ரிப்பீட்டட் நம்பர் தான் சி போர்டில். சரிங்களா? ஸோ 9ஆம் நம்பர் கூட போகலாங்க. நான் அதாவது சி போர்டு மட்டும் நாளைக்கு மிஷின் நம்பரில் வந்து இந்த 4ஓட பவர் 9 கூட மாற்றி இறங்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். ஸோ அதனால் அது கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது வந்து இந்த 4 அல்லது 2 ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறேங்க. அடுத்தது இந்த நம்பர் போகிறேன். சரிங்களா? ஸோ எனக்கு 3 0 மேலே ரொம்ப இதாக இருக்குது. சரிங்களா? நான் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு 4ஆம் நம்பர். ஸோ வேணால் ஒரு நான் 3ஆம் நம்பர் போகிறத விட நான் ஒரு 0க்கு போகிறேன். சரிங்களா? 0க்கு போகிறேன். 3ஆம் நம்பர் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுதான் என்னுடைய சி போர்ட் ஃபைனல். சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 3Dயை தட்டி தூக்கும். ஸோ அதனால் பொறுமையாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். மிஸ் நம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்ல நம்பராக எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? இந்த நம்பர் வச்சு கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஏபிஏசி பிசி பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 1 2 2 1 இப்போ தான் சொல்லியிருந்தேன். ஆல்போவில் கொடுத்தது 3 4. சரிங்களா? 3 4 6 9. அதேமாதிரி 8 2 8ஆம் நம்பர் சேருன்னு சொல்லியிருந்தேன். 8 2 8 9 5 4 5 6 பேட்டர்ன் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அங்கே மேலே சொன்னது. அதேமாதிரி 4 4 டபுள்ஸ் 2 2 மாதிரி 4 4 டபுள்ஸ் 1 7 கொடுத்துருக்கேன். நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 3D பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம், ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நாளைக்கு எனக்கு இன்றைக்கி நான் ஒரு 3D எடுத்திருந்தேன். சரிங்களா? சரி, நான் வந்து 6D இன்றைக்கி எடுத்திருந்தேன். சரிங்களா? ஒரு 60 நம்பர் எடுத்திருந்தேன் நான். அந்த நம்பரில் தான் இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பர் பவரும் அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நம்பர் பவரும் தான் எடுத்திருந்தாங்க. சரிங்களா? மொத்தம் 6 நம்பரில் 2 நம்பர் தான் பவர் எடுத்திருந்தாங்க. பட் நான் உங்களுக்கு கொடுத்தது ஒரு 3 நம்பர் தான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஒரு நம்பர் இங்கே வந்திருக்கு. ஸோ ஷோராக பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த 7 4 3ல் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஒரு பவரும், இந்த 6 3 6 0 9 ஏதாவது ஒரு நம்பருடைய பவர் மட்டும் தான் அடிக்கும். மற்றபடி அப்படியே அவ்வளோ நம்பரும் உட்கார்ற மாதிரி இருக்குது. இதை வச்சு கூட உங்களால் நீங்கள் இது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். 60 நம்பர் நான் கொடுக்குறேன். சரிங்களா? என் கணக்கில் வந்திருக்கு, நான் எடுத்து கொடுக்குறேன். மொதல் ட்ரிப்பு நான் எடுத்து கொடுக்குறேன். நான் எப்பயுமே வந்து நம்ம 3D தான் ரெண்டு ரெண்டாக பிரித்து கொடுப்போம். 743 609ன்னு கொடுப்போம். ஏதாவது ஒரு நம்பர் வந்து உள் நம்பர் அந்த மாதிரி போயிடலாம் வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் உட்காருன்ற மாதிரி கொடுத்துருந்தோம். அதான் நம்ம 1 7 7 2 7 7 கொடுத்துருந்தோம். அப்போ அடிச்சிருந்தது 6D அடிச்சது. திரும்ப ஒரு 60 நம்பர் நேற்று வந்துச்சு. நான் அதில் ஒரு நம்பர் தான் எடுத்து கொடுத்தேன். உள் நம்பரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்படியே எடுத்து கொடுத்தேன். 402ன்னு வந்துச்சு இல்லைங்களா? எனக்கு 702ன்னு வந்துருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நம்பர் தான் பவரில் போயிருந்துச்சு. அதுக்காக சொல்கிறேன். ஸோ எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 4D match பண்ணுறப்ப ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? 4Dயில் 4 3 இல்லை 8 அந்த மாதிரி, இல்லை 9 அந்த மாதிரி வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். ஸோ 609, 743, 609. அதேமாதிரி ஒரு 4D number நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? புதுசாக கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாபெரும் வெற்றி தான் நமக்கு. நம்ம 3D நல்லா வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து அடுத்த ஸ்டெப் கொஞ்சம் போகலான்னு சொல்லிட்டு நான் அப்படி கொடுத்துருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லை 3D play பண்ணிக்கோங்க. 3D play பண்ணுங்கள். இல்லைனா ஏபிபிசிஎஸ்சி அதெல்லாம் ஒன்று நீங்கள் all boardab bc அந்த மாதிரி கூட ப்ளே பண்ணிக்கலாம். அது உங்களோட கன்வீனியன்ட், உங்கள் கண்டிஷனில் அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி 546 இதை தான் நான் ஆல்ட்ரு பண்ணி 445 இதுக்காக தான் 4 4 அங்கே ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். 817. சரிங்களா? அந்த 17 பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 812. அதேமாதிரி இங்கே ஒரு 4D number வருது. 7 72 63 891. சரிங்களா? பார்த்துக்கோங்க. 866 699. அதேமாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 221. சரிங்களா? 228 இந்த பேட்டர்ன் 226க்கு அதே மாதிரி வருதுங்க. ஸோ அதுக்காக சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் என்னுடைய 3D numbers. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நாளைக்கு நான் ஒரு 6D number 4D number 2 கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.